கையில காசு வச்சிருந்தியேன்னு கடையை போட்டு கொடுத்தேன். இப்படி கடையை காலி பண்ணிட்டு வந்தா என்னடா அர்த்தம்? டேய், நட்டமாகாம எப்படிடா இருக்கும்? கேட்கிறவங்களுக்கெல்லாம் உனக்கு யாரா கடன் கொடுக்க சொன்னது?
குடுக்கறேன்னு சொல்லி தானே வாங்கினாங்க.
ஏ, அவங்க சொல்லுவாங்க, உனக்கு அறிவு வேண்டாம்.
நாம் மனுஷரை சார்ந்து நிற்காதபடிக்கு ஆண்டவரை சார்ந்து நிற்கணும். நம்முடைய சுய புத்தியின் மேலே சாயாமல் சுயமாக காரியங்களை செய்யாதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் செபித்து நாம் ஆலோசனை பெற்று காரியங்களை செய்யும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
பிரியமானவர்களே, kudumba asirvatha Neram என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். நம் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்க தேவனுடைய அனுக்கிரகம் நிச்சயம் தேவை. ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் குறைவுகளோடு பிரச்சனைகள் மத்தியில் நீங்கள் இருந்து கொண்டிருக்கலாம். நீங்கள் எடுக்கும் தீர்மானங்கள், செய்யும் காரியங்கள் ஒவ்வொன்றிலும் சுயமாக தீர்மானங்கள் எடுக்காமல் தேவனை சார்ந்து ஜெபித்து ஆலோசனையை பெற்றுக்கொண்டு நீங்கள் காரியங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமான குடும்பமாக மாறும். இப்பொழுதும் ரஞ்சித் என்ற டெலிஃபிலிமின் தொடர்ச்சியை காண இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து நமது சகோதரி Joyce Lazarus அவர்கள் உங்களுக்காக தெய்வ செய்தி அளித்து குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள், உங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
தேங்க்ஸ்ண்ணே. வரேன்.
எங்கடா போற?
ஊட்டிக்கு.
பயப்புள்ள இப்ப எதுக்கு ஊட்டிக்கு போறான்?
ஊட்டிக்கா? எதுக்கு சார் அங்க போகணும்னு கிளம்புனாரு?
உனக்கு சொந்த ஊர் எது?
தர்மபுரிங்க சார்.
ம், நீ எதுக்காக கோயம்புத்தூருக்கு வந்த?
ஏழாவது தான் படித்தேன். ஏதாவது மில்லில் வேலை கிடைக்காதான்னு வந்தேன், கிடைக்கல. அதான் ஹோட்டலில் வேலைக்கு சேர்ந்தேன்.
ம், உன்ன மாதிரி தாப்பா வரும். ஏதாவது வேலை கிடைக்காதான்னு ஊட்டிக்கு கிளம்புனாரு. அதுவும் எப்படி தெரியுமா?
தன்னோட எதிர்காலத்தை பற்றி எதுவுமே தெரியாமல் ஊட்டிக்கு ரஞ்சித் போயிட்டுருக்காரு. ஆனால் அதே நேரம் அவங்க வீட்டில்
இல்லக்கா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேக்கா. உன் வீட்டுக்கு நகையை வாங்கிட்டு வான்னு அனுப்பின பாரு, அதை நான் பண்ண பெரிய தப்புக்கா.
கொள்ளி போடுறவன் கொள்ளி போடுறவன் என்று கொஞ்சி கொஞ்சி வளர்த்ததுக்கு பாவி நகையை தூக்கி கொண்டு ஓடிட்டானே.
நகை போனா போயிட்டு போகுது. இந்த பையன் எங்கிட்டு போனான்னு தெரியலையே. ஏற்கனவே அவன் அண்ணன் போன இடமும் தெரியல, இப்ப இவனும் இப்படி பண்ணிட்டான். அதான் எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ஆ.
ஊட்டிக்கு வந்து இறங்கியாச்சு. அதுக்கப்புறம் எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சிக்கிட்டு இருந்தார்.
யார் இந்த பையன் புதுசா இருக்கா? இங்கேயே ரொம்ப நேரமா சுத்திக்கிட்டு இருக்கான். ஒருவேளை ஊருக்கு புதுசா இருப்பானோ?
காலையிலையும் சாயந்தரத்துலையும் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருந்த அவரை பார்த்து என்ன ஏதுன்னு ஒருத்தர் விசாரிக்கிறாரு.
டேய் தம்பி,
என்னண்ணே?
இங்க வாடா.
அவர் தும்னாட்டி ஜிஹெச்சில் கம்பவுண்டராக வேலை பார்க்குற சுப்பிரமணி.
யாரா நீ? இங்க என்ன பண்ற? அப்போ நீ வீட்டை விட்டு ஓடி வந்திருக்க.
ஆமாங்கண்ணே.
வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், அப்புறம் தான் ஊருக்கு போவ, அப்படிதானே?
ஆமாண்ணே.
என்ன வேலை தெரியும் உனக்கு? எதுவும் தெரியாது. ஆனா ஊரை விட்டு கிளம்பி வந்துட்ட, பெரிய ஆளாகணும்னு.
ம் ம்
சரி, பணம் ஏதாவது வச்சிருக்கியா?
இருக்குண்ணே, ஆயிரத்தி நூறுரூவா வச்சிருக்கேன்.
அந்த சுப்பிரமணி நல்ல மனுஷன், அதனால ரஞ்சித்தை ஏமாத்தலை. நம்ம ரஞ்சித்துக்கு ஒரு பெட்டிக்கடை வச்சு தராரு. அதையும் அவர் ரொம்ப பொறுப்பாக பார்த்துக்கிறாரு. என்னதான் கடையை பொறுப்பாக பார்த்துக்கிட்டாலும் வர்றவங்க கடனாகவே கேட்குறாங்க, அவரும் கொடுக்குறாரு. வியாபாரம் நஷ்டமாகுது.
பத்தாம் நம்பர் பீடி இருக்கா தம்பி?
ம் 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 எல்லாம் காலி ஆயிடுச்சுண்ணே.
சிகரெட் இருக்கா? கல்கோனா மிட்டாய் இருக்கா? மஞ்சள் தூளாவது இருக்கா?
அதுவும் இல்லைண்ணே,
சீமண்ணை வாங்கி வச்சிருக்கியா?
நேத்தே வித்தாச்சு.
கேட்குற எதுவுமே இல்லைன்னா இழுத்து மூடிட்டு போ. கடை எதுக்கு?
ம்
கையில காசு வச்சிருந்தியன்னு கடையை போட்டு கொடுத்தேன். இப்படி கடையை காலி பண்ணிட்டு வந்தா என்னடா அர்த்தம்? டேய், நட்டமாகாம எப்படிடா இருக்கும்? கேட்கிறவங்களுக்கெல்லாம் உனக்கு யாரா கடன் கொடுக்க சொன்னது?
கொடுக்குறேன்னு சொல்லி தானே வாங்கினாங்க.
ஏ, அவங்க சொல்லுவாங்க, உனக்கு அறிவு வேண்டாம்.
அநியாயத்துக்கு ஏமாத்திட்டாங்கண்ணே. இப்போ என்னென்ன பண்றது?
சரி சரி கிளம்பு.
எங்கண்ணே?
ஆ, உன் ஊருக்கு.
எது திருச்சிக்கா?
ஆமா.
அண்ணே, மேட்டுப்பாளையம் வரைக்கும் கூட்டு போக முடியுமா?
என்ன தம்பி?
ப்ளீஸ்ண்ணே, கொஞ்சம் கொண்டு போய் விட்டுருங்கண்ணே.
சரி, ஏறிக்க தம்பி.
டேய் ரஞ்சித், சாருக்கு என்ன வேணும்னு கவனி.
ஐயோ மாஸ்டர்ண்ணே, அதெல்லாம் அழுகுன தக்காளி.
ஆ ஆ
டேய், எல்லாத்தையும் கண்டு காணாத மாதிரி பேசாம இருடா.
சாப்பிட்றவங்களாம் பாவம் இல்லையா?
டேய் டுபுக்கு, நாமளே அதை தாண்டா சாப்பிடுறோம்.
அச்சோச்சோ.
அடுத்ததா பக்கத்திலேயே புங்கம்பள்ளி சண்முக ஹோட்டல்ல வேலைக்கு சேர்றாரு.
டேய் ரஞ்சித், இதை கொண்டு போய் டேபிளில் வை. சீக்கிரம் வேலையாகட்டும். டேய் டேய் ரஞ்சித்தே, ஏன் அழுகுற? டேய் டேய், எதுக்குடா அழுகுற? சொல்லிட்டு அழுப்பா. என்ன ஆச்சு? என்னடா ஆச்சு?
எங்க அப்பா ஒரு ஒரு வாட்டி சாப்பிட்றப்பையும் எனக்கு ஒரு தட்டுல இருந்து கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வைப்பாரு. ஊட்டியெல்லாம் விடுவார்ண்ணே. அவரு அவரு அவரோட ஞாபகம் அவரோட ஞாபகம் வந்துருச்சுண்ணா.
டேய் அழாதடா. உங்க அப்பா மேல இவ்வளவு தூரம் பாசம் வச்சிருக்கிறேன்னு வீட்டை விட்டு ஓடி வரும்போதே யோசிச்சிருக்கலாம்ல. இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? சாப்பிடு முதல்ல, சாப்பிடுப்பா. நான் சொல்றேன்ல, சாப்பிடு.
சாப்பிட முடியல அண்ணா, ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்.
என்னடா?
பாவம் எங்க அப்பா என்னை காணாம தேடிட்டு இருப்பாருன்னு.
பழனி, இங்கதான் போயிருப்பான்னு தெரிஞ்சா போய் தேடலாம். வடக்க போனானா தெக்க போனானான்னு தெரியாம எங்கிட்டுப்பா போய் தேடுறது?
பெரிய பையன் காணாம போனப்ப நான் கவலைப்படல. அவன் விவரம் தெரிஞ்சவன், பொழைச்சுக்குவான்.
ஆனா இவன் மண்ணு மாதிரி என்ன படிக்கவும் செய்யல, ஏமாளி, பசிச்ச தாங்கவும் மாட்டானே.
தங்கச்சி அழாதம்மா, போன பையன் அங்கிட்டு இங்கிட்டுன்னு தெரிஞ்சு வந்துருவாம்மா. பழனி, நீ சாப்பிடுப்பா. அட என்னம்மா நீ, நீ சாப்பிடுமா. புல்ல புல்லன்னு புலம்பி நீங்க ரெண்டு பேரும் மெலிஞ்சு போயிட்டீங்க. இந்த புத்திர சோகம் இருக்கே, என்னத்த சொல்ல.
அரணி டே ரஞ்சித்து ஐயா, எங்கடா இருக்க?
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். தேவன் தாமே இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களோட பேசி உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலேயும் சுய புத்தியின் மேல் சாயாதே, சுய புத்தியின் மேல் சாயாதே. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய குடும்பம் இயேசுடைய குடும்பம். நாம் இயேசுடைய பிள்ளையாக இருக்கும்போது, நாம் கர்த்தரையே சார்ந்து வாழும்போது தேவன் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார், நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், நம்முடைய தொழிலை ஆசீர்வதிப்பார், வேலையை ஆசீர்வதிப்பார், நம்முடைய வருமானத்தை ஆசீர்வதிப்பார். நாம் கையில் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நாம் ஆண்டவரை சார்ந்து நிற்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். சுய புத்தியின் மேலே சாயக்கூடாது, இயேசுவை சார்ந்து நிற்கணும். எனக்கு அருமையானவர்களே, நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறாம் வசனத்தின்படி நம்ம பார்ப்போம்னு சொன்னால், உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாக இருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். நம்முடைய வாழ்க்கையில் நாம் இயேசுவை முழு இருதயத்தோடு நாம் தேடணும். நாம் இயேசுவை சார்ந்து நிற்கும்போது தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம இழந்து போன ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு திரும்ப தருவார். நாம் இயேசுவை சார்ந்து நிற்கும்போது தேவன் நம்ம இழந்து போன ஆசீர்வாதங்களை தேவன் உங்களுக்கு திரும்ப தருவார். நம்ம முழு இதயத்தோடு ஆண்டவரை தேடும்போது ஆண்டவரை தேடும்போது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவருக்கு என்று சொல்லி சாட்சியாக நிற்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, ஒரு குடும்பத்தார் என்னை பார்க்க வந்தார்கள். ஒரு சின்ன வயசு உள்ள குடும்பத்தார் தான், ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. அப்போ அந்த குடும்ப தலைவன் அந்த தம்பி சொல்கிறான், என் வாழ்க்கையில் பயங்கரமான போராட்டம், நெருக்கம், உபத்திரவம், தொழில் முடங்கிட்டு, வேலை செய்கிற ஆட்கள்லாம் என்னை விட்டு போயிட்டாங்க. என் கூட இருந்தவங்க, என்னோடு இருந்தவங்க, என்னோடு கூட இருந்து சாப்பிட்டவங்க என்னை விட்டு எல்லோரும் போயிட்டாங்க. எல்லோரும் போயிட்டு தனித்தனியாக தொழில் தொழில் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் பெரிய ஆளாகிட்டாங்க. என் வாழ்க்கையில் நான் கஷ்டப்பட்டுட்டேன், தொழில் முடங்கிட்டு, பல கோடி பணங்கள் வெளியே நிற்குது. ஆனால் பணம் தர வேண்டியவங்க எனக்கு பணம் தரலை தரலை. என் வாழ்க்கையில் கஷ்டம் கஷ்டம், பிள்ளைகளை படிக்க வைக்க முடியலை. இப்போ நான் என் சகோதரனிடத்தில் போய் என் பிள்ளைகளை நீ படிக்க வைத்து பார்த்துக்கொள் என்று சொல்லி கேட்டேன். என் கூட பிறந்த என் சகோதரன் என் பிள்ளைகளை பார்க்க முடியாது, உன் பிள்ளைகளை என்னால் படிக்க வைக்க முடியாது என்று சொல்லி சொல்லிவிட்டான். என் சுய புத்தியின் மேலே சாயக்கூடாது, இவனுடைய பிள்ளைகளை இவன் தான் படிக்க வைக்கணும். இவன் அங்கே போய் கேட்டது தப்பு தப்பு. இப்பொழுது அவன் என்னிடத்தை சொன்னான், எனக்கு நிறைய கடன், பல கோடி கடன், என்னுடைய ஆஃபீஸை கவர்மெண்ட் சீல் வச்சு விட்டது, பணம் கட்டினாதான் ஆஃபீஸை திறக்க முடியும், இல்லைன்னா திறக்க முடியாது.
பணம் எல்லாம் வெளியில் போயிட்டு அது சாப்பிடக்கூட நான் கஷ்டப்பட்டேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த தம்பி என்னிடத்துல வந்து பேசி கொண்டிருக்கான். இப்போ அவன் சொன்னான், என்னிடத்துல இருக்கப்ப எப்படி கடன் அடைப்பா அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். இப்போ கேட்கும்போது நான் இன்னொரு ப்ராஜெக்ட் செய்யலான்னு இருக்கிறேன், அதில் பல கோடி ரூபா வரும், வந்துச்சுன்னு சொன்னான்னா நான் கொண்டு போய் பணத்தை கட்டிட்டேன்னா ஆஃபீஸை திறந்தானா தொழில் செய்யலாம் அப்படின்னு சொன்னான். அப்போ பணம் வேணும்னா வீட்டை விற்கணும், ஒரு வீட்டை விற்கணும். அப்போ நான் வீட்டை விற்கிறதுக்கு சிலர்கிட்ட போய் சொன்னேன்னு சொன்னான். உடனே நான் கேட்டேன், நீ வீட்டை விற்கணும்னு சொல்லியிருக்கிய, வீட்டை விற்றுட்டா திரும்ப வீட்டை வாங்க முடியாத, நீ ஆண்டோட்ட ஜெபம் பண்ணியான்னு கேட்டேன். இப்படி யோசித்து கொண்டிருந்தான். நான் சொன்னேன், நீ அவன் சுயபத்தி மேலே நீ சார்ந்து நீ ஒன்றையும் செய்யக்கூடாது, நீ ஆண்டோட பிள்ளையாக இருக்கிறா, ஆனால் எதில் தவறு செய்திருக்கிறா, நீ என்ன செய்திருக்கா அதான் யோசிச்சு. கடன் வாங்கினது ஆண்டவருக்கு பிரியம் இல்லையா, இல்லை நீ சுயமாக காரியங்களை செய்தியா, இப்போ உன்னை வீட்டை விற்க சொல்லி ஆண்டவர் சொன்னாரா, வீட்டை விற்று கடன் அடனி ஆண்டவர் சொன்னாரா சொல்லுன்னு சொல்லி நான் கேட்டேன். அழுதான், அழுது கொண்டே இருந்தான். இப்போ நான் சொன்னேன், இந்த ஆண்டவர்கிட்ட ஒன்று ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணேன், நீ ஆண்டவர்கிட்ட ஒன்று ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணி, ஆண்டவரே நான் கடன் அடைக்க என்ன செய்யணும், எனக்கு வழிகளை திறந்து தாரும், என் பணம் வெளியே முடங்கி கிடக்கு, அந்த பணம்லாம் வரட்டும். ஆண்டவர் நினச்சா ஒரு நிமிஷத்தில் மனுஷனுடைய இதயத்தை திறந்து எல்லா பணத்தையும் தந்துடுவார், நீ ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னேன். வெறும் மனைவி சொல்கிற காரியத்தையும் கேளு, மனைவி ஆண்டோட வார்த்தையை சொல்லும்போது நீ கேளு, கேட்காம இருக்கக்கூடாது, கேட்டு ஜெபம் பண்ணணும், பைபிள் வாசிக்கணும், ஜெபம் பண்ண, ஆண்டவர் சமத்தில் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணு, ஆண்டவரை சார்ந்து கொள்ளு, அவர் உனக்கா வழியை திறப்பார், உன் பிள்ளைகளை ஆண்டவர் படிக்க வைப்பார். நீ முன்ன நீ ஒவ்வொருத்தரையாக போய் கையேந்த வேண்டியதில்லை, ஆண்டவர் பிள்ளைகளை படிக்க வைப்பார். உன் பிள்ளைகள் ஆண்டவரால் பொதிக்கப்பட்டிருப்பாங்க, உன் பிள்ளைகளோட சமாதானம் வீட்டில் பெரிதாக இருக்கும், நீ ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி இந்த தம்பியை காய் ஜெபம் பண்ணி நான் அனுப்பிவிட்டேன். எனக்கு அருமையானவர்களே, நம்ம வந்து ஆண்டவரை சார்ந்து நிற்கணும். பாடுகள் வரும், உபத்திரம் வரும், நெருக்கம் வரும், இழப்புகள் வரும். நான் அதுக்கும் மத்தியில் நம்ம ஆண்டவரை விட்டுறக்கூடாது. இப்போ முன் வைத்த காலை பின் வைக்கக்கூடாது, ஆண்டவருக்கெல்லாம் முன்னேறி செல்லணும். நம்ம ஆண்டவரை ஆஸ்வதிக்கிறவர், ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் ஆண்டவர் நமக்கு முன்னால் தான் வச்சிருக்கிறாரு. இப்போ நம்ம ஆண்டோட பிள்ளையாக இருந்து ஆண்டவர் நமக்கு என்ன சொல்கிறாரோ அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நான் ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், நம்முடைய சுய முயற்சியில் நம்ம எதையும் செய்யக்கூடாது. ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி, ஆண்டவரே எனக்கு இப்படி கடன் ஆகிட்டே, என் கடனை அடைக்கணுமே, எனக்கு வழியை திறந்து தாரும் கேளுங்க. கேட்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு வழியை திறந்து தருவார், வழியை திறந்து தருவார். கடன் பிரச்சனையினால கண்ணீர் வடிக்கீங்களா? பல லட்சம் கடன், பல கோடி கடன், வறுமை, என் வீட்டில் வறுமை சரித்திரம் தாண்டவமாடி கொண்டிருக்குன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவருக்கு உங்கள் வாழ்க்கை ஒப்பு கொடுங்க. நீங்கள் எதில் விழுந்தீங்களோ அதை ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் உங்களுக்கு திரும்ப தருவார். தொழில் இழந்திருக்கலாம், படிப்பை இழந்திருக்கலாம், வேலை இழந்திருக்கலாம், வருமானத்தை இழந்து நிற்கலாம், கடன் பிரச்சனை நிமித்தமாக நிற்கலாம், பிள்ளைகளுக்கு வைத்திருக்க திருமணம் தடைப்பட்டிருக்கலாம். ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் எல்லா தடைகளையும் மாற்றி பிள்ளைகளை திருமண காத்து நடத்தி தருவார். தொழிலை பெருக பண்ணுவார். வறுமை நிலைமை மாறும், ஆசீர்வாதமாக இருக்கும். குடும்பத்தை இழந்து நிற்கீங்களா? குடும்பத்தை இழந்து நிற்கிறீங்களா? ஜெபம் பண்ணுங்க. ஆண்டு இழந்திருக்கிற உங்கள் குடும்பத்தை ஒன்று சேர்ப்பார், பிள்ளைகளை ஒன்று சேர்ப்பார் சேர்ப்பார். மகிழ்ச்சியான குடும்பமாக உங்கள் குடும்பங்களை மாற்றுவார். நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. முழு இருதயத்தோடு ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே சார்ந்து நில்லுங்க. ஆண்டவரே சார்ந்து நிற்கும்போது உங்களோட வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்துக்க நன்மையான காரியத்தை தேவன் வாய்க்க பண்ணுவார். ஆண்டவரையே உங்கள் வாழ்க்கை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரோட பிள்ளையாக நீங்கள் இருக்கும்போது தேவன் உங்களோட வாழ்க்கையில் அநேக ஆசீர்வாதங்களை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையானவர்களே, ஒரு சகோதரன் என்னை பார்க்க வந்தாங்க. அந்த சகோதரன் என்னை பார்த்த உடனே சொன்னார், ஆண்டவர் எனக்கு நாலு பிள்ளைகளை தந்தாருமா, நான் ஒரு ஆண்டவோட பிள்ளை தான். என் வீடு குட்டி பரலோகம் போல் இருக்கும். பிள்ளைகள், என் பேர பிள்ளைகள் எல்லோரும் பாட்டு பாடுவாங்க, ஜெபம் பண்ணுவோம். என் வீட்டில் குடும்ப ஜெபம் பண்ணும்போது பரலோகம் போல் இருக்கும், அப்படி ஜெபம் பண்ணுவோம்மா. ஆனால் என் வாழ்க்கையில் ஒருத்தர் வந்துட்டு ஒரு பையன் சுகமில்லாமல் இருக்கிறான், எனக்கு என்னன்னே தெரில. ஒரு மகளை திருமணம் செய்து கொடுத்தேன், ஏமாற்றப்பட்டுட்டேன். பிள்ளை வீட்டில் வந்து இருக்கா. என் வாழ்க்கையில் உபத்திரம், எனக்கு ராத்திரி தூங்க முடியலை, எனக்கு ராத்திரி தூங்கவே முடியல, எனக்கு சாப்பிடவே முடியலை, என் படுக்கை கண்ணீராக இருக்குது, என் படுக்கை கண்ணீராக இருக்குன்னு சொல்லி அழுதாங்க. நான் சொன்னேன், ஆண்டவர் அநேக உபத்திரத்தின் வழியாக தான் நம்மை நடத்துவார், பாடுகள் வழியாக தான் நடத்துவார். அவர் என்னை சோதித்த பின்னாலே நான் பொன்னாக விளங்குவேன். ஆண்டு நம்ம உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க இப்படிப்பட்ட பாடுகளுக்கெல்லாம் ஆண்டு நடத்தலாம், நீங்கள் அழாதங்க என்று சொல்லி நான் ஜெபம் பண்ணி அனுப்பிவிட்டேன். நாம் ஆண்டவரை சார்ந்து நிற்கணும். நாம் ஆண்டவரை சார்ந்து நிற்கும்போது ஆண்டு நமக்காக வழியை திறப்பார், அடைப்பட்ட வாசல்களை நமக்காக திறப்பார். நம்ம ஆண்டவரை சார்ந்து நிற்கணும். எனக்கு அருமையானவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலே என்னை ஒரு நாள் என் திருமணம் முடிந்து கொஞ்சம் நாட்கள் கழித்து சகோதரன் அவர்கள் என்னை அழைத்து ஒரு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் பணத்தை காட்டினாங்க. காட்டி என்கிட்ட சொன்னாங்க, இந்த பணம்லாம் என்ன பணம்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னேன். உடனே இது சொன்னால், அந்த பணம் எல்லாம் ஊழியத்துக்குள்ள பணம், ஆண்டவர் உன்கிட்ட சொல்ல சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு சொல்கிறாங்க. உடனே நான் அந்த பணத்தை பார்த்தேன். ஆனால் எனக்கு அது மேலே ஆசை விருப்பம்லாம் வரல. ஆனால் வந்து அமைதியாக நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது அவர் சொன்னார், இந்த பணத்தை வந்து ஆண்டவர் தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, இது ஊழியத்து பணம், இந்த பணத்தில் எந்த ஒரு பைசாவும் தொடக்கூடாது, நம்ம கர்த்தரை சார்ந்து நிற்கணும், அவர் நம்ம நடத்துவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் என்னோடய வாழ்க்கையில் ஆண்டவர் உன் தகப்பனை விட உன் தாயை விட நான் உன்னை அதிகமாக நடத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரு. அந்த வாக்கு தத்தம் ஆண்டவர் சொன்ன வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் நிறைவேறிக்கிட்டு இருக்குது. நான் ஆண்டவரை தான் சார்ந்து நிற்கிறேன். எனக்கு ஒரு பொருள் வேணுமா, எது வேணுமா, நான் ஆண்டவரை சார்ந்து நிற்கிறேன். ஆண்டவர் எனக்கு தருகிறாரு. ஆகாயத்து பட்சிகளை போஷிக்கிற தேவன் என்னை போஷிக்கிறாரு, என்னை என்னை உடுத்து வைக்கிறாரு, அவருக்குள் மகிழ்ந்திருக்க செய்கிறாரு. இது வரைக்கும் ஆண்டவர் இப்படி நடத்திட்டு வர்றாரு. வியாதி படுக்கையில் இருந்தேன், ஆண்டவர் எனக்கு சுகம் கொடுத்து அவருடைய ஊழியத்துக்கு என்று சொல்லி ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. இப்போ சுய புத்தி மேலே சாயாமல் நம்ம ஆண்டவரே சார்ந்து நான் நிற்கிறபடினால நான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறேன். ஆனால் ஆண்டவர் ஒன்றும் குறைவிடாதபடிக்கு ஆண்டவர் ஆசிரித்து வச்சிருக்காரு. நீங்கள் ஒருவேளை கர்த்தருடைய ஊழியத்தை செய்யலாம், பொருளாதாரத்தில் பாதிக்கப்பட்ட நிலைமையில நீங்கள் இருக்கலாம். ஆனால் உங்கள் சுய புத்தி மேலே சாயாதங்க, கர்த்தரை சார்ந்து நில்லுங்க. அவர் உங்களை அழகாக நடத்துவார். அவர் உங்களை அழகாக நடத்துவார், அழகாக உடுத்திப்பார், அழகாக போஷிப்பார், அவருக்கெல்லாம் மகிழ்ந்திருக்க செய்வார். நான் கர்த்தரை சார்ந்து நிற்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் உங்களோட கணவரை சார்ந்து நிற்க வேண்டாம், மனைவியை சார்ந்து நிற்க வேண்டாம், இயேசுவை சார்ந்து நில்லுங்க. முதலாவது இயேசு தான். இயேசுவை சார்ந்து நில்லுங்க. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களோட குடும்பங்களை ஆசீர்வதிப்பார், குடும்பங்களை பெருக பண்ணுவார். தடையாய் நிற்கிற ஆசீர்வாத கல்லெல்லாம் மாற்றி உங்களை நிறைவான ஆசீர்வாதமாக மாற்றுவார். அநேகருக்கு கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக ஆண்டவர் மாற்றுவார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போமா? இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களோட பேசிக்கொண்டே இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. முழு இருதயத்தோடு உம்மை தேட, உம்மோட நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவரே நீ கிருபை கொடுப்பீராக. இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளோட ஆவியான பேசுறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவர். உம்மை சார்ந்து நிற்க ஆண்டவரே நீ பயிற்சிப்பீராக. ஆண்டவரே நீர் போதும், நீர் போதுமானவராக இருந்து நீர் நடத்துவீராக. நீர் என்னை நடத்துவீரா, நீர் என்னை போஷிப்பீரா, நீர் என்னை உடுத்திப்பீரா, என் வறுமை நிலைமை மாறுமா, என் தொழிலில் இருக்க மந்த நிலைமை மாறுமா என்று சொல்லி கேட்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் அற்புதங்களை செய்வீராக. அடைபட்ட வாசலை திறக்கிற தேவன் நீர். பிள்ளைகளோட வா வாழ்க்கையில தடையாக நிற்கிற ஆண்டவரே, எல்லா தடைகளும் மாறட்டும் ஆண்டவரே. ஐயா, வேலை இழந்து போன பிள்ளைகளுக்கு வேலைகளை கொடுத்து நீர் ஆசீர்வதியும். தொழிலில் மந்த நிலைமைகள் மாறட்டும், வறுமை நிலைமைகள் மாறட்டும், குடும்பங்களுக்கு இருக்கிற சாபங்கள், சாபத்தின் வல்லமைகள் அழிக்கப்படட்டும். பிள்ளைகள் இழந்து போன எல்லா ஆசீர்வாதத்தையும் பிள்ளைகளுக்கு திரும்ப கொடுத்து ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் முழுவதுமாக உம்மை சார்ந்து நிற்க ஆண்டவரே, உம்முடைய மார்பிலை சாய்ந்திருக்க ஆண்டவரே, நீ கிருபை கொடுத்து வழி நடத்துவீராக. உமக்கு ஊழியம் செய்கிற பிள்ளைகளை நீ கனப்படுத்துவீராக. ஐயா, உம்மை நம்பி நிற்க உதவி செய்யும். பண ஆசை, பொருள் ஆசைக்கு இடம் கொடுக்காதபடிக்கு உண்மையே சார்ந்து நின்று உண்மையே மகிமைப்படுத்த உமக்கென்று சாட்சியாக நிற்க உதவி செய்யும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்யறக்கா சோத்திரம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதியும். குடும்பத்திற்க சாபங்கள், சாபத்தின் வல்லமையெல்லாம் முறிக்கப்படட்டும். அந்தகார சக்தியோட வல்லமையெல்லாம் அழிக்கப்படட்டும் ஆண்டவரே. குடும்பத்திற்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராக ஆசீர்வதியும் ஆண்டவரே. உடைய கிருபையின் நன்மை அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். நீர் அப்படி செய்யறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, நாம் மனுஷரை சார்ந்து நிற்காதபடிக்கு ஆண்டவரை சார்ந்து நிற்கணும். நம்முடைய சுய புத்தியின் மேலே சாயாமல் சுயமாக காரியங்களை செய்யாதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் செபித்து நாம் ஆலோசனை பெற்று காரியங்களை செய்யும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக, நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் தாமே உங்களை சாட்சியாக நிறுத்துவாராக. ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை அடுத்த வாரம் கண்டு மகிழுங்கள். அதுவரை தேவ சமாதானம் உங்களோட கூட இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.